Hi friends, welcome to KK Home Vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான சாட் ஐட்டம் பார்க்கலாம் வாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு செம்மையாக இருக்குங்க. பிரட் சில்லி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதோட சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அதை நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இது கூட நான் கேரட்டு, கேப்சிகம், அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி, இது 3 தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பீன்ஸு, கோஸு, எந்த வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரோசன் பீஸ் தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறேன். ஸோ அது ஈஸியாக கிடைக்குதுங்கிறதுனால இது எல்லாத்தையுமே போட்டு தக்காளி வந்து லாஸ்ட்டாக தான் போடணும். நம்ம வெங்காயத்து கூடயே இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் போட்டு நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். அந்த கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அது கூட அரை ஸ்பூன் சீரகத்தூள் போட்டிருக்கேன். இதையும் நல்லா போட்டு கலக்கிக்கோங்க. நான் இதுக்கு டேஸ்ட்டை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக நான் ஒரு பேக்கெட் வந்து மேகி மசாலா யூஸ் பண்ணியிருக்கேன். மேகி நூடுல்ஸோட வரும் இல்லையா, அந்த மசாலா. இது வந்து கொஞ்சம் கடையில் சாப்பிட்ற டேஸ்ட் நமக்கு அப்படியே கிடைக்கும். இது வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதோட நம்ம ஒரு டம்ளர் இல்லை 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கணுங்க. அந்த நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த ஸ்மெல் வந்து நமக்கு போகணும். பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடும். அதோட இந்த நம்ம போட்டிருக்க வெஜிடபிள்ஸுமே நல்லாவே வெந்து வந்துடும். இது ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ப்ரெட்டு வந்து நம்ம குட்டி குட்டியாக பிச்சு வச்சுக்கலாங்க. அதை நம்ம இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிடணுங்க. அப்போ இந்த மசாலா எல்லாமே ப்ரெட்டில் இறங்கி ப்ரெட்டு நல்லா சாஃப்டாகிடுங்க. சூப்பராக இருக்கும். இதை பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். இது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிடலாம், டின்னருக்கும் சாப்பிடலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். இது வந்து நம்ம கடையில் கொடுக்குற மாதிரி இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் போட்டு கொடுக்கறதுக்காக கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப்பும் அதோட கொஞ்சம் ஓம்பு பொடி இருந்ததுன்னா நீங்கள் மேலே தூவிக்கலாம். அதே மாதிரி ஆனியன் இருந்தாலும் கட் பண்ணி மேலே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, செம்மையான பிரட் சில்லி ரெடி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம KK home vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. Thank you, bye.